வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை ஜூன் இருபத்தி எட்டு தலைப்பு புலன் வழி அறிவு ஐம்புலன்கள் வழியாக தனக்கும் பிற தோற்றங்களுக்கும் அல்லது இருவேறு தோற்றங்களுக்கும் இடையே பருமன் விரைவு காலம் தூரம் ஆகிய நான்கை ஒன்றோடு ஒன்றை ஒப்பிட்டு காணும் வேறுபாட்டை உணர்வதும் அவ்வாறு உணரும்போது உடலுக்கும் உயிருக்கும் இடையே ஏற்படும் உயிராற்றலின் சிதைவானது அழுத்தம் ஒலி ஒலி சுவை மனம் இவையான பஞ்சத்தன் மாத்திரை இயக்க அளவு உணர்வு இன்பமாகவோ துன்பமாகவோ அனுபவமாக கொள்வதும் புலன் வழி அறிவாகும் மனம் உணர்ச்சியில் கட்டி தனது நிலைமறந்து உணர்ச்சி வயமாகி அறுகுணங்களாக சூழ்நிலைகள் ஒப்ப மாற்றமடைகிறது இந்த நிலையில்தான் துன்பங்களை பெருக்கும் பழிச்செயல்களும் பதிவுகளும் ஏற்படுகின்றன உயிரில் மூளையில் வித்தில் உயிர் அணுக்களில் இப்பதிவுகள் மீண்டும் மீண்டும் பிரதிபலிக்கும்போது அதே செயலை செய்ய உயிருக்கு தூண்டுதல் உணர்வு ஏற்பட்டு புரியும் பழக்கம் ஏற்படுகிறது இம்முறையில் செயல்படும் அறிவு நிலையை அறிவின் நிலை என்றும் மாயை என்றும் வழங்குகிறோம் இந்த மனநிலையில் வாழ்பவர்கள் கருவூலமாக இருப்பதால் இவர்களை நடைப்பினம் என்று சில ஞானியர்கள் மொழிந்துள்ளனர் வாழ்க வளமுடன் அருட்தந்தை தொடரும்